எதிர்கட்சியிலேருந்து அவங்ககிட்ட சேர்ந்தவங்க, பாஜகவில் சேர்ந்தவங்க எல்லாமே பெயிலில் தான் இருக்காங்க. 14 பேர் வந்து லிஸ்ட்டு கொடுத்தார். யார்? ரகுபதி அமைச்சர். போதைப் பொருள் கடத்தல கைதான பாஜகவினர். என்ன நீங்கள் அவங்களெல்லாம் வெளியில் அனுப்பிச்சிட்டீங்களா கட்சி விட்டு? இது குட்கா விஷயத்தில் ஒரு ஐஜி டிஜிபி முதற்கொண்டு எல்லாம் மாட்டினாங்க, சோதனை நடந்தது. ஒரு மினிஸ்டர் வேற மாட்டினாரு. எடப்பாடிக்கு இதை பற்றி பேசுறதுக்காக தகுதி இருக்கா?
லாஜிக்கலாக இந்த கொஷின் கரெக்டு தான் சார். பட் இது மக்கள் மத்தியில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
மக்கள் மத்தியில் இந்த election இல் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏன்னா இதை வந்து ஏற்கனவே பிரச்சாரம் பண்ணின்னு தானே இருக்காங்க. யார்? எடப்பாடியும் பண்ணிட்டு இருக்காரு, பிரதமரும் பண்ணிட்டு இருக்காரு, Annamalai யும் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இல்லை உங்கள் கூட்டணி கட்சிகள் மத்தியில் வாரிசு அரசியல் இல்லையா? எல்லாத்தையும் வாரிசு அரசியல் இருக்குது. ஊழல் வந்து இங்கே மட்டும்தான் இருக்கா? எலக்ட்ரல் பாண்டில் ஊழல் இல்லையா? 7.5 லட்சம் கோடி ஊழல் இல்லையா? ரஃபேலில் ஊழல் நடக்கலையா? பிஎம் கேர் ஃபண்டில் ஊழல் இல்லையா? இது மாதிரி பல ஊழல் வரிசையாக இருக்குது. இந்த 10 வருஷத்தில் எவ்வளோ ஊழல்வாதிகள் நீங்கள் தண்டிச்சிருக்கீங்க? அந்த ஊழலை சொல்லி தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. எத்தனை ஊழல்வாதிகள் நீங்கள் தண்டிச்சிருக்கீங்க? எத்தனை அரசியல்வாதிகள் உள்ளே போயிருக்காங்க சொல்லுங்கள். பணம் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு போன பணம் மாட்டித்துன்னா அதில் உள்ளடி வேலையில் தான் அது மாட்டியிருக்கு. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த முக்கியமான பாஜக அணியில் போட்டி போடுற 8-9 பேர்களுக்கு பணம் ஏற்கனவே 6-7 பேர்களுக்கு போய்விட்டது. கடைசியாக போனது தான் மாட்டிக்கிச்சு ஆக்சுவலாக.
பணத்துக்கும் எனக்குமே எந்த சம்மந்தம் இல்லைன்னு பேட்டி கொடுக்குறாருல சார்.
இதெல்லாம் கேட்டால் தமிழ்நாடே சிரிக்கும். ஏதோ தமிழ்நாட்டு அரசியலே சுத்தமாக்க வந்த மாதிரி பேசுகிற நீங்கள், தமிழ்நாட்டை திராவிட அரசியல் பாழ்படுத்திட்டுன்னு சொல்லி வந்த நீங்களே ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கோடிக்கணக்கில் கடத்தினீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனால் வந்து இந்த பாஜக பாமக கூட்டணி அது ஒரு பொருந்தா கூட்டணியாக இருக்குது. அது என்ன நோக்கத்தோடு வைக்கப்பட்டதோ அது அந்த நோக்கம் வெற்றி பெறாது என்பது என் கருத்து.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பிரதமர் மோடியுடைய ரோட் ஷோ நடைபெற இருக்கு. இந்த வேளையில் இடி தமிழ்நாட்டுக்குள்ளே ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஜாஃபர் சாதிக், அமீர், திமுகவை சேர்ந்த சிட்ரஸ் அவங்களுக்கு சொந்தமான வேண்டிய இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க சார்?
எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். ஜாபர் சாதிக்கு வந்து என்ன என்சிபி கைது பண்ண பிறகு நடந்த விசாரணைக்கு அப்புறம் அமீரை என்கொயரி கூட்டு பிறகு இதுக்குள்ளே என்ஃபோர்ஸ்மெண்ட் தலையிடுன்றது தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா என்சிபியோட இசிக்கு வந்து பவர் ஜாஸ்தி. அந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட பணங்கள் யார் யார்கிட்ட போயிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது ஏதாவது ஒரு சாட்சியங்கள் கிடைச்சா அதை வச்சுட்டு அவங்க வந்து ஒவ்வொரு ஆளாக போயிட்டே இருப்பாங்க. இந்த வீடு வாங்கினா, இல்லை இந்த ஃபேக்ட்ரி வாங்கினா, அந்த படத்தில் தான் இதை வாங்கினா, அந்த போதைப் பொருள் அனுப்பிச்சு சம்பாதிச்சு தான் வாங்கினான்னு இடி நினச்சாங்கன்னா, அந்த சர்ச் பண்ணுற அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் நினச்சாருன்னா உங்களை உடனே அரெஸ்ட் பண்ணுவார். காரணம் கூட அப்புறம் சொல்லிப்பார். இசிஐஆர் தயார் பண்ணிட்டாரு, அப்புறம் கூட காரணம் சொல்லிப்பார். அதனால் ஈஸி வந்து அரெஸ்ட் பண்ணுறது ஈஸின்றதுனால பிஎம்எல்ஏ ஆக்டை வந்து இன்வோக் பண்ணுறாங்க. ஸோ இது எதிர்பார்த்தது தான். இது எலெக்ஷனுக்கு முன்னாடி இது நடக்கும் என்று எதிர்பார்த்தது, அது நடக்கிறது ஆக்சுவலாக.
இல்லை, மோடி வர அன்னைக்கு காலையில் இது நடக்குது அப்படிங்கும்போது இதை தனியாக பிரித்து பார்க்குறதா இல்லை எப்படி பார்க்குறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இல்லை, அதாவது மோடி வர அன்னைக்கு நடக்கிறதுன்னு நான் அப்படி அதுக்கும் இதுக்கும் நான் சம்மந்தப்படுத்தி பார்க்கல. இவங்க ஏற்கனவே பாஜகவுடைய அந்த ஓவரால் ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளை முடக்கிறது தான் ஆக்சுவலாக. ஸோ அவங்க மேலே புழுதி வாரி பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஜாபர் சாதிக் வந்து போதை மருந்து கடத்தினார், அதை வந்து இங்கே பண்ணினார், வெளிநாட்டுக்கு அமிச்சார், அவர் தண்டிக்கப்பட வேண்டியது, அதெல்லாம் எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனால் இதில் ஒரு பொலிட்டிக்கலான ஒரு டோன் கொண்டாந்தாங்கன்னா அது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து ஏற்கனவே கெஜ்ரிவாலும் ஹேமந்த் சோரனும் எல்லாம் உள்ளே பிடிச்சி போட்டாங்க. டெல்லியோட மதுபான கொள்கையில் சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் என்ன சொன்னாங்க, சஞ்சய் சிங் விடுதலை பண்ணும்போது அவங்க வீட்டிலேருந்து நீங்கள் ஒரு பைசா போட்டு பிடிக்கலை, எடுக்கலை, ஏன் அவர் 6 மாதம் சிறையில் வச்சுருக்கீங்கன்னு கேட்டாங்க இல்லையா? அதே வந்து இன்னொரு ஜார்க்கண்ட் கேஸில் என்ன கேட்டாங்க, எத்தனை மாதங்கள் நீங்கள் நீடிச்சுட்டே போவீங்க, ட்ரையலே ஆரம்பிக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க இல்லையா? ஸோ பிஎம்எல்ஏ ஆக்டில் நீங்கள் இன்டெஃபினட்டாக ஜெயிலில் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, பழி வாங்குறதுக்கு இடி இறக்கி விட்றாங்க. இடி இறக்கி விட்டு பிஎம்எல்ஏ கொண்டு வந்துடுறாங்க. அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவங்க அந்த பணத்தை வந்து இவன்ட்ட போச்சு, இவன்ட்ட போச்சு, இவன்ட்ட போச்சுன்னு ஒரு 10 பேரை தொடர்புபடுத்தி கொண்டு போகிறது ஈஸியாக இருக்குது பிஎம்எல்ஏ ஆக்டில். அதில் ஜாமீன் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கிறதுனால பாதி பேர் ஜெயிலில் இருக்காங்க, பாதி பேர் பெயிலில் இருக்காங்க. நட்டா சொல்கிறாருல்ல, அதான் இப்போ பாதி பேர் பெயிலில் தான் இருக்காங்க. ஏன்னா எதிர்கட்சியிலேருந்து அவங்கக்கிட்ட சேர்ந்தவங்க, பாஜகவில் சேர்ந்தவங்க எல்லாமே பெயிலில் தான் இருக்காங்க. அஜித் பவார் பெயிலில் தான் இருக்கார், ஹேமந்த் பிஸ்வாஸ் பெயிலில், நவாப் மாலிக் பெயில், எல்லாரும் பெயிலில் தான் இருக்காங்க.
நவாப் மாலிக் இருக்காரு,
ஸோ அதனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இவங்க வந்து இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் வராரு அப்படின்றதுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா சில விஷயங்கள் வந்து இப்போது எலக்ட்ரல் பாண்டு வெளில வந்தபோது அது பெருசாக பாஜகவுக்கு பெரிய பிரச்சனையை உண்டாக்கின போது டக்குன்னு கெஜ்ரிவால் கைதை கொண்டு வந்தாங்க. ஒரு சின்ன கோடு இருக்குன்னா பக்கத்தில் ஒரு பெரிய கோடை போடுறது பாஜகவுடைய வேலை. ஆனால் வந்து இன்றைக்கி இது நடக்கிறது ஜாபர் சாதிக்கு எதிர்பார்த்த ஒரு விஷயம், அதில் வந்து எந்த விதமான சேஞ்சும் கிடையாது. பட் நான் என்ன நினச்சேன்னா வந்து இறக்கி விடுவாங்க, பட் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை வந்து இறக்கி விட்டால் தான் அவங்க எதிர்பார்த்த ஒரு பலன் கிடைக்குன்றதுனால இறக்கி விட்ருக்காங்க. பட் தேர்தலுக்கு அப்புறம் ஏப்ரல் 19க்கு அப்புறம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா கொஞ்சம் முன்னாடி பண்ணிட்டாங்க.
சிற்றரசு திமுகவில் மாவட்ட செயலாளர் இருக்க சிற்றரசு சம்பந்தமான இடங்களையும் ரெய்டு நடக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏற்கனவே மோடி பேசும்போது வந்து திமுக போதை மருந்து கடத்தலுக்கு உடந்தையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இது வந்து அந்த டோனுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. துணை கேள்வியாக என்னென்னு வச்சுறேன், ஜாபர் சாதிக் திமுகவில் இருந்தார் அப்படிங்கிறதுனால ஒட்டுமொத்த திமுகவையும் அப்படி வந்து பெயிண்ட் பண்ணிட முடியுமாங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது.
ஜாபர் சாதிக் வந்து சிற்றரசோட க்ளோஸாக இருந்தார் அப்படின்னு அவரோட அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. சிற்றரசுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குது, அமீருக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குது. அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க படத்தை, ஹோட்டல் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அது மறுக்கலை. பட் ஆனால் வந்து என்னென்னா, ஒருத்தர் வந்து குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு திமுகவில் இருக்காருன்றதுக்காகவே ஒரு ஒட்டுமொத்த திமுகலேருந்து கீழே வரையும் மேலே வரையும் எல்லாருமே போதைப் பொருள் கடத்தலில் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, ஒருத்தர் வந்து என் கூட படம் உங்கள் கூட படம் எடுத்துக்கிறதுனாலே அவருக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்னு சொல்ல முடியாது. அதை அவர் ஒரு குற்றம் பண்ணால் அதுக்கு நீங்கள் எந்த விதத்தில் பொறுப்பாவீங்க? இவர் கூட உதயநிதி படம் எடுத்துட்டு இருக்காரு, இது எல்லாரும். ஆனால் இவர் அயலகத்துறையில் ஏதோ செயலாளராக இருக்கார், இவர் வசதியோடு இருக்கார். அவர் பவர் சென்டரோட கான்டாக்டில் வந்து ஈஸியாக போயிட்டுருக்காரு அவர் ஆக்சுவலாக. அதனால் வந்து நமக்கு என்னென்னா, திமுக என்கிற கட்சியை டேமேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. ஆனால் இதே இந்தியாவில் வந்து குஜராத் வழியாக தானே எல்லா விதமான போதை மருந்தும் இம்போர்ட் ஆகுது. அதை எத்தனை பேரை நீங்கள் அங்கே ஈடி ரைடு பண்ணிருக்கீங்க, எத்தனை பேரை அங்கே நீங்கள் கைது பண்ணிருக்கீங்க? தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, 14 பேர் வந்து லிஸ்ட்டு கொடுத்தார். யார்? ரகுபதி அமைச்சர், போதைப் பொருள் கடத்தல கைதான பாஜகவினர். என்ன நீங்கள் அவங்களெல்லாம் வெளியில் அனுப்பிச்சிட்டிங்களா கட்சி விட்டு? இன்னும் யாரையும் அமிச்ச மாதிரி தெரியலையே.
இப்போ அந்த வயசு வருஷம் அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இப்போ 14 பேர் பாஜக நிர்வாகிகள் வந்து நிர்வாகியாக இருந்தவங்க, தொண்டர் கூட நிர்வாகியாக இருந்தவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அங்கெல்லாம் ரைடு நடத்தப்படலை அப்படிங்கிறத தாண்டி இப்போது ஜாஃபர் சாதிக்கு திமுக ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க, திமுக இப்போ அதுக்கு வந்து பொறுப்பேற்கணும் அப்படின்னா இங்கே annamalai பொறுப்பேற்பாரா அப்படிங்கிற ஒரு
கண்டிப்பாங்க. ஜாபர் சாதிக்காக திமுக எதுக்காக பொறுப்பேற்றுக்கணும்?
பாஜகவின் குற்றச்சாட்டு அந்த மாதிரி இருக்குல்ல.
சரி, 1.5 கோடியோ 1.5 2 கோடியோ 1.5 கோடியோ உறுப்பினர்கள் இருக்கிற ஒரு கட்சியில் ஒருத்தருக்கு பதவி கொடுத்துருக்காங்க. அவர் ஏதோ ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டார் அப்படின்னா, அப்போ ஆருத்ராவில் ஈடுபட்டவங்களாம் இன்னும் காப்பாற்றிட்டு இருக்காரு. எதுக்கு அருணாச்சா யார் காப்பாற்றுறது? ஆருத்ராவில் சம்மந்தப்பட்டவங்க எத்தனை 2400 கோடி சார் பொதுமக்கள் பணத்தை இது பண்ணிட்டு இன்னும் வெளியில் சுற்றிட்டு இருக்காங்களே, அவங்கெல்லாம் பாஜகவில் சம்மந்தப்படாதவங்களா? பாஜக பதவி வாங்குறதுக்கு பணம் கொடுத்தேன்னு சொன்னாங்களே. ஏன்னா தமிழ்நாடு போலீஸும் வந்து குற்றம் பண்ணியிருக்கு. அவங்க குற்றம் பண்ணலை, இப்போ மெதுவான நடவடிக்கை, சரியான நடவடிக்கை கிடையாது. தமிழ்நாடு போலீஸ் வந்து கொடநாடு விஷயத்திலும் சரி, இந்த ஆருத்ரா விஷயத்திலும் சரி வேகமான நடவடிக்கை எடுக்கலை. எனக்கு என்னவோ ஸ்டாலின் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணாரா என்னன்னு தெரியல. இது எந்த இடத்துல வந்து அது பிரேக் ஆச்சுன்னு தெரியாது. ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து குற்றம் பண்ணுறவங்க எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. அதனால ஒருத்தர் குற்றம் பண்ணதுனாலே அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்லேருந்து கீழே வரையும் போதை மருந்து கடத்துறாருன்னு அந்த மாதிரி குற்றச்சாட்டை நீங்கள் போட முடியாது. நீங்கள் ஜாபர் சாதிக்க கைது பண்ணுங்க கண்டிங்க, இல்லை அவரோட தொடர்பு இருந்தாங்க யாராவது அந்த படத்தை யூஸ் பண்ணாங்க அதை பிடிங்க கண்டுபிடிங்க, எல்லாம் கரெக்டு. அதுக்கு நீங்கள் ஒட்டுமொத்த கட்சியை வந்து போதை மருந்துன்ற மாதிரியான annamalai சொல்கிறாரு பார்த்தீங்களா, அதில் எடப்பாடி சொல்கிறாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இங்கே கிடையாது. உங்கள் ஆட்சியில் குட்கா கிடைக்காத இடமே கிடையாது. எடப்பாடி ஆட்சியில் குட்கா அசம்பிளியில் காமிச்சதுக்காகவே நீங்கள் என்ன பண்ணீங்க? எவ்வளோ பிரச்சனைகள் வந்தது. குட்கா விஷயத்தில் ஒரு ஐஜி டிஜிபி முதற்கொண்டு எல்லாம் மாட்டினாங்க, சோதனை நடந்தது. ஒரு மினிஸ்டர் வேறு மாட்டினார். அக்கௌண்ட்ஸில் வந்து எவ்வளோ ரூபாய் நான் கொடுத்தேன்னு அந்த கணக்கு எழுதி வச்சுருந்தா அந்த குட்காக்காரன், அதெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து எடப்பாடிக்கு இதை பற்றி பேசுறதுக்காக தகுதி இருக்கா? இல்லை பாஜகவில் 14 பேர் வந்து போதை மருந்து கடத்தி மாட்டிட்டு இருக்காங்களே, annamalaiக்கு இதை பற்றி பேச தகுதி இருக்கா? ஏன் குஜராத்தில் வந்து முந்த்ரா துறைமுகத்தில் வருஷா வருஷம் லட்சக்கணக்கான கோடி ஹெராயின் இறக்குமதி ஆகுது. இந்தியாவோட கேட்வேவே போதை மருந்து அங்கே தான் இருக்குது. இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் எல்லாம் அங்கே போய் ஆக்டிவாக பிடிக்கிறாங்களா? யாரையாவது பிடிச்சி எவ்வளோ பேரை ஃபாலோ பண்ணுறாங்க?
லாஜிக்கலாக இந்த கொஷின் கரெக்டு தான் சார். பட் இது மக்கள் மத்தியில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
மக்கள் மத்தியில் இந்த எலெக்ஷனில் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏன்னா இதை வந்து ஏற்கனவே பிரச்சாரம் பண்ணின்னு தானே இருக்காங்க. யார்? எடப்பாடியும் பண்ணிட்டு இருக்காரு, பிரதமரும் பண்ணிட்டு இருக்காரு, annamalaiயும் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா 2G விவகாரம் அது வந்து குற்றமற்றவர்னு நீதிமன்றத்தால் RSR நிரூபிக்கப்பட்டிருக்காரு. ஆனால் இன்னமும் வந்து அந்த 2G மக்கள் கிட்ட திமுக ஊழல் கட்சிங்கிற ஒரு பேருக்கு வாய்ப்பு இருக்குது.
வாரிசுகள் எல்லா கட்சியிலையும் இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் இந்த தேர்தலையும் போட்டியும் விடுறாங்க. ஆனால் திமுக வாரிசு கட்சி அப்படிங்கிற ஒரு பிம்பம், அதே மாதிரியான பிம்பம் திமுக மேலே ஈஸியாக படிஞ்சிருது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பார்க்கும்போது இந்த தேர்தலில் அந்த பாதிப்பு இருக்குமா?
இல்லை, அதாவது இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்து மிந்தி மாதிரி இல்லாமல் இப்போ சோஷியல் மீடியா நிறையா வந்ததுனால அது ஈஸியாக வந்து மக்கள்கிட்ட பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, மத்தியிலையும் அதிகாரத்தில் இருக்கிறதுனால பாஜகவினர் இந்த பிரச்சாரத்தை ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ரெண்டாவது, வாரிசு அரசியல் நீங்கள் சொன்ன மாதிரி பாஜகலேயே வாரிசு அரசியல் இருக்குது. பாஜகவில் வாரிசு அரசியல் இல்லையா? இல்லை உங்கள் கூட்டணி கட்சிகள் மத்தியில் வாரிசு அரசியல் இல்லையா? எல்லாத்தையும் வாரிசு அரசியல் இருக்குது. ஊழல் வந்து இங்கே மட்டும்தான் இருக்கா? எலக்ட்ரல் பாண்டில் ஊழல் இல்லையா? 7.5 லட்சம் கோடி ஊழல் இல்லையா? ரஃபேலில் ஊழல் நடக்கலையா? பிஎம் கேர் ஃபண்டில் ஊழல் இல்லையா? இது மாதிரி பல ஊழல் வரிசையாக இருக்குது. இதெல்லாம் பாஜக நாளைக்கு ஆட்சியில் இல்லாட்டி எடுத்த உடனே ஒரு டஜன் கேஸ் போடுறதுக்கான ஊழல் வெளியில் பார்த்தா இருக்குது. கர்நாடகாவில் வந்து 40% ஊழல் சொல்லலையா? அந்த கவர்மெண்ட்டே அது மக்கள் ஓட்டு போட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்கல்ல. ஸோ அதனால் வந்து அங்கேயே ஒரு bjp எம்எல்ஏ மந்திரியே என்ன சொன்னார், செம்மையாக ஏகப்பட்ட ஊழல் நடந்துட்டு இருக்குன்னு தானே சொன்னார் அவர். அதனால் அந்த பாயிண்ட் என்னென்னா வந்து ஊழல்ன்றது எல்லா இடத்துலையும் இருக்குது. அது வந்து ஒழிக்கப்பட வேண்டும்ன்றதுல யாருக்கும் கருத்து வேறுபாடு கிடையாது. ஏன் 2G வந்து 17 18 முடிஞ்சு போச்சு, ட்ரையல் கோர்ட்டில் விடுவிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் உங்கள் அப்பீல் போய் விசாரிக்கிறதுக்கு 6 வருஷமா? நீங்கள் இந்த ஊழலுக்கு எதிராக தானே இருக்கீங்க, நீங்கள் குயிக்காக ஆக்ஷன் எடுத்து விசாரிக்க வேண்டியது தானே, ஏன் விசாரிக்கல? இந்த 10 வருஷத்தில் எவ்வளோ ஊழல்வாதிகள் நீங்கள் தண்டிச்சிருக்கீங்க? அந்த ஊழலை சொல்லி தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. எத்தனை ஊழல்வாதிகள் நீங்கள் தண்டிச்சிருக்கீங்க? எத்தனை அரசியல்வாதிகள் உள்ளே போயிருக்காங்க சொல்லுங்கள். அப்போ நீங்கள் ஏன் இந்த ஊழலெல்லாம் அப்படியே ஓப்பனாக வச்சுருக்கீங்க? ஒவ்வொரு எலெக்ஷனையும் இதை பற்றி பிரச்சாரம் பண்ணி நீங்கள் ஓட்டு வாங்க தான் வச்சுருக்கீங்க, வேறு எதுக்கு வச்சுருக்கீங்க? அப்போ நீங்கள் உண்மையிலே சின்சியராக இருந்தால் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நீங்கள் இந்த வழக்கெல்லாம் விரைவுபடுத்தியிருக்கலாமே, ஏன் பண்ணலை?
தமிழ்நாடு அரசியல் களம் தேர்தல் நோக்கி போய்கிட்டு இருக்கு. 4 முனை போட்டி. பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்து திமுக 39-0ன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில கருத்து கணிப்புகளில் பாஜக அதிமுகவை விட அதிக வாக்குகள் வாங்கும், இன்னும் சொல்ல போனால் 5 இடங்கள் வரைக்கும் வரும், அதிமுக விட அதிக வாக்குகள் வந்து இடங்கள் பாஜக பிடிக்கும், திமுக பின்னடைவு சந்திக்குங்கிற மாதிரியான கருத்து கருப்பும் வருதை பார்க்க முடியுது. நீங்கள் உங்களுடைய பார்வையில் என்னவா இருக்குது சார்?
இல்லை, தமிழ்நாடு election வந்து சார் ஒரு ரெண்டு விஷயத்துக்கு முக்கியமான எலெக்ஷனாக இது அமையுது. ஆக்சுவலாக இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் சில தலைவர்களுடைய அரசியலையும் சில கட்சிகளோட அரசியலையும் இந்த election தீர்மானிக்கும். உதாரணமாக annamalai சொல்கிறாரு, என் கட்சி ரொம்ப வளர்ந்துருக்கு, நாங்கள் ரொம்ப வளர்ந்துட்டோன்றாரு. அவர் தனியாக போகிறாரு, ஒரு பாமகவோட போகிறாரு. எவ்வளோ வளர்ந்துருக்கு பாஜக 2026 நோக்கி போகும்போது உண்மையிலேயே ஸ்ட்ரென்த்தாக போகிறாங்களா இல்லையான்றது இந்த எலெக்ஷனில் தெரிஞ்சிடும். தினகரனும் ஓபிஎஸ் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து அவங்க எலெக்ஷனில் நிற்கிறாங்க, அவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா தான் அதிமுகவை மீட்டெடுக்கிற ஒரு விஷயத்தில் அவங்க எவ்வளோ தூரம் வெற்றி பெற போகிறாங்கன்னு தெரியும். இவர் edappadi palanisamy நாங்கள் தனியாக வந்துட்டோம், எங்களுக்கு வந்து சிறுபான்மையோரெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு தனியாக வந்திருக்காரு. ஆனால் அவருக்கு எவ்வளோ தூரம் அவருக்கு பலம் இருக்குது பலவீனம் இருக்குன்றது இந்த election காமிச்சிடும். அதுக்கப்புறம் தான் 26 நோக்கி அவர் போகும்போது அது தெரிஞ்சிடும். ஒரே திமுகவுக்கு எவ்வளோ அரசுக்கு எதிரான எதிர்மறையான எண்ணம் இருக்குது, ஆன்டி இன்குமென்சி இருக்குன்றது இந்த எலெக்ஷனில் தெரிஞ்சு போயிடும். அது தோல்வி அடையிற அளவுக்கு இருக்கா இல்லை இன்னும் வெற்றி பெற லெவலில் தான் அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிடும். இதில் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறவர் seeman மட்டும்தான். அவருக்கு மட்டும்தான் இருக்கிற ஓட்டு. நீங்கள் சின்னத்தை மாற்றினா கூட இருக்கிற ஓட்டு அவருக்கு ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது 7, 6.5லேருந்து 7 போகுமா, 8 போகுமா, இல்லை 10 போகுமா, 12 வரையும் அது போகிறதுக்கான சான்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த எலெக்ஷன்ஸில் கொஞ்சம் வளர்ச்சியை நோக்கி போகிறதுன்றது சீமானுடைய கட்சி. ஆனால் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அவங்க பெற வெற்றி தோல்வியை வச்சு தான் அவங்களுடைய எதிர்காலம் 2026 அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுக ஆட்சியில் வேணால் இருக்கலாம், பட் அதோட செல்வாக்கு எப்படி இருக்குன்றது இந்த election சொல்லிடும். இந்த எலெக்ஷன்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் சொல்கிற மாதிரி கருத்து கணிப்புகள் வெவ்வேறு விதமெல்லாம் வந்திருக்கு. ஆனால் திமுகவுக்கு எல்லா தொகுதியும் வந்து ஸ்வீப்பானா அந்த மாதிரியான ஒரு தோற்றம் இல்லை. ஆக்சுவலாக ஒரு 7-8 தொகுதிகளில் பாஜக முக்கியமான ஆட்களை நிறுத்தி வச்சுருக்காங்க. ராஜாலேருந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையிலேருந்து வரிசையாக பொன் ராதாகிருஷ்ணன், tamilisai soundararajan, nainarnagendran, ஒரு ராதிகா சரத்குமார்னு ஒரு தினகரன் முதற்கொண்டு ஒரு 8-9 பேர் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த தொகுதிகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது ஏதோ பாஜகவுக்கும் பாஜக அணிக்கும் திமுகவுக்குமான ஒரு போட்டியாக இருக்குது. அந்த அப்படி செட் ஆகிருக்கு. ஆனால் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்லாம் வந்து யாரும் தெரிஞ்ச கேண்டிடேட்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ட்ரெடிஷ்னலாக அதிமுகவுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப லூஸான மாதிரி தெரியல. ஒரு ரெட்டையில இருக்கிறதுனால எடப்பாடி பக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அது வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா அது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. சில தொகுதிகளில் வந்து அவங்க வந்து கடுமையான போட்டியை கொடுக்கலாம். உதாரணமாக பொள்ளாச்சி போன்ற தொகுதிகளில், திருப்பூர் போன்ற தொகுதிகள், நாமக்கல் போன்ற தொகுதிகளில் அதிமுக வந்து அதுக்கு ஒரு பேஸ் இருக்குது. ஆனால் அங்கேயுமே வந்து கொங்கு வேளாளர் ஓட்டு ரெண்டாக பிரியறதுனால அந்த அளவுக்கு அதுக்கு annamalai எடப்பாடின்னு ரெண்டு பேர் ரெண்டு இடத்துல இருக்கிறதுனால ஓட்டு பிரியுமான்றது, ஓட்டு பிரியறதுனால அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஓட்டு வருமானு சந்தேகமாகவும் இருக்குது. ஸோ எப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் அங்கே அமையும்னு சொல்ல முடியாது. இந்த கேஸ்ட் கன்சாலிடேஷன் எடப்பாடி பின்னாடி போகுமா annamalai பின்னாடி போகுமான்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருக்கிறதுனால annamalai பின்னாடி மோடி தலைவர், மோடி பிரதமர் அப்படின்னு அந்த ஆங்கிளில் போகுது. ஸோ திமுகவுக்கு எதிரான ஓட்டு மூணாக பிரியுது. மூணாக பிரியும் போது திமுகவுக்கு வந்து கேண்டிடேட் பலம் இருக்குது, கட்சி பலம் இருக்குது, கூட்டணி பலம் இருக்குது, ஜாதி பலம் இருக்குது, பண பலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது. இந்த 6 பலத்தில் 4 பலம் இருந்தாலே ஒரு கேண்டிடேட் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது பெரும்பாலான இடத்துல திமுகவுக்கு ஆதரவாக இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்திங்கன்னா தருமபுரி, இல்லை தேனி, ஈவன் ராமநாதபுரம், ஈவன் கன்னியாகுமரி, இல்லை தென் சென்னை, kovai, இந்த மாதிரி சில டஃப் கான்ஸ்டியூன்சியும் இருக்குது. அது வந்து டஃப் கான்ஸ்டியூன்சி இருக்குது. திமுக வெற்றி பெறுவோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் திமுகவுக்கு எதிரான ஓட்டு பிரியும், திமுகவுடைய கூட்டணி பலம் ஒரு காரணம், அப்புறம் வந்து திமுகவுக்குள்ள பண பலம், அதிகார பலம், அதன் மூலமாக அது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இந்த சந்தேகப்படுற இந்த தொகுதிகளில் இருக்குது. ஸோ அது குறைந்தபட்சம் என்னை பொறுத்த மட்டும் திமுக 35 தொகுதிகள் அது கிளியர் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சில கொஞ்சம் குழப்பமான ஒரு 4 தொகுதிகள் இருக்குது, கொஞ்சம் டஃப் போட்டியான 4 தொகுதிகள் இருக்குன்றது என்னுடைய கருத்து.
ஏடிஎம்கேக்குள்ளே நிறையா பிரச்சனைகள் இருந்துச்சு, நீதிமன்றங்கள், வழக்கு, சச்சரவுகள்லாம் இருந்தது. இப்போது eps சிங்கிள் ஹேண்டடாக இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறாரு. ஒருவேளை போன எலெக்ஷனோட ஏடிஎம்கேக்கு 1 or 2 numbers, போன வாட்டி 1, இப்போ நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டாலோ இப்போ வந்து இவங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு, இல்லை ரிவர்ஸாக வந்து டிடிவியோ ஓபிஎஸோ ஜெயிச்சிட்டாங்க, அதிமுக வந்து எடப்பாடி தலைமையிலான அதிமுக பர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னா அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி அதுக்கு பிறகு என்னவா மாறும்?
ஓபிஎஸும் டிடிவியும் ஜெயிச்சிட்டாங்க, எடப்பாடியினால் எதிர்பார்த்த வெற்றி பெற முடியல, ஒரு இடம் கூட வரல, ஓட் பேங்க்கும் குறைஞ்சி போச்சு அப்படின்னா அதிமுகவில் ஒரு பெரிய ஒரு இது நடக்கும். அதாவது இனிமேல் வந்து கட்சி ஒன்றா இருக்கணும், ஒன்றா இருந்தால் தான் நம்ம 26 தேர்தலில் வெற்றி பெற முடியுன்ற ஒரு இயக்கம் அங்கே வரும், எதிர்ப்பு வரும், எடப்பாடிக்கு எதிர்ப்பு வரும். அந்த எதிர்ப்பு வந்தால் இதுவரையும் அவர் சமாளித்த மாதிரி இருக்க முடியாது. அந்த எதிர்ப்பில் கண்டிப்பாக வந்து அதிமுக ஒன்றுபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து 26 நோக்கி போகும்போது உண்டாகும். சப்போஸ் தினகரனும் ஓபிஎஸும் தோத்துட்டாங்க, எடப்பாடியும் குறைவான ஓட்டு தான் வாங்கியிருக்கார் அப்படின்னா பெரிய அளவுக்கு ஒரு எழுச்சியை வந்து இவங்க உண்டாக்க முடியாது ஓபிஎஸ். ஆனால் அவங்களே தோத்துட்டாங்கல்ல, இவர் வந்து குறைவான ஓட்டு வாங்கினாலும் இவர் என்ன பண்ணுவார், இவர் வேறு பல சாமர்த்தியங்களை யூஸ் பண்ணி கட்சியை தன் பின்னாடி தக்க வச்சுட்டு 26 நோக்கி இவர் போவார். ஆனால் அப்படி போகும்போது ரொம்ப பலவீனமாக போவார். போகும்போது நிறைய லீடர்ஸ் அங்கேருந்து பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கட்சி ரொம்ப பலவீனமாக, இன்னும் பலவீனமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 26க்கு முன்னாடி, தேர்தலுக்கு முன்னாடி இந்த கட்சி மறுபடியும் ஒன்றுபடுறதுக்கான வாய்ப்பு, தோற்று இருந்தால் கூட கொஞ்ச நாள் இந்த சண்டையெல்லாம் ஓடின்னு இருக்கும். 26க்கு முன்னாடி அதிமுக ஒன்றுபடணும்னு ஒரு குரல் எழுப்பி யாராவது ஒன்றுபட ட்ரை பண்ணாங்கன்னா அது அப்போ ஒன்றுபடுறதுக்கான வாய்ப்புகள் அந்த தேர்தலுக்கு முன்னாடி தான் வரும். ஆக்சுவலாக
இல்லை, இந்த ஒன்றுபடுறது அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அது ஓபிஎஸ் ஃபேக்ஷன் மட்டும் சொல்கிறீங்களா, இல்லை டிடிவி சசிகலாவும் சேர்த்து?
இல்லை, தினகரன் ஃபேக்ஷன் சொல்கிறேன், டிடிவி சேர்த்து தான் சொல்கிறேன். டிடிவி வந்து அதிமுகவை மீட்டு எடுக்கணும்னு தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. அவர் இப்போ அதிமுக வச்சிருக்காரு. பட் அதிமுக நாளைக்கு ஒன்றா வந்தபோது அவருக்கு ஒரு பொசிஷன் இருந்தால் அதிமுக அவர் ஏற்றுக்க தானே போகிறார். ரெட்டைலை சின்னம் வீரப்பாட்டை இருக்குன்னு சொல்கிறாரு. அது வீரப்பாட்டேருந்து மாற்றி மீண்டும் எம்ஜிஆர்டே வந்தது, ஜெயலலிதாட்டே வந்தது, எங்ககிட்ட வந்து அது மாதிரி தான் அப்படின்னு சொன்னார்னா அது வரத்துக்கான எல்லா முயற்சியும் அவர் எடுப்பார்ல. அதனால் இப்போ எடப்பாடி தான் பிரச்சனையாக இருக்காங்க. அவங்களுக்கு யார் பிரச்சனையாக இருக்காங்கன்னா எடப்பாடி ஒற்றுமைக்கு தடையாக இருக்கார். அவரோட அரசியல் வீழ்ச்சின்றது தான் அதிமுகவுடைய ஒற்றுமைக்கான வழிவகுக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அது வழிவகுக்கணும்னா இவங்க வந்து பலமாக இருக்கணும், இவங்க வெற்றி பெறணும். இவங்க வெற்றி பெறலைன்னா அதுக்கான சாத்தியங்கள் குறைவு ஆக்சுவலாக. ஆனால் எடப்பாடியை பொறுத்த மட்டும் அவர் வந்து கட்சியை எப்படியாவது தன் கையில் கட்டுப்பாட்டோடு வைத்து கொண்டு இவர்களை உள்ள நுழைய விடாதபடி பண்ணுறதுக்கான எல்லா விஷயத்தையும் அவரும் பண்ணுவார். இது அல்டிமேட்டாக அந்த தொண்டர்கள் கொடுக்குற குரல் நீ வந்து அதுதான் எடுபடும் ஆக்சுவலாக. அது ஒரு தோல்விக்கு அப்புறம் தான் அது கிடைக்கும். அந்த கட்சி வந்து ஒரு தோல்வி அடைஞ்சு வச்சுக்கோங்க, இவங்க எல்லாருமே தோக்கறாங்க வச்சுக்கோங்க, அப்போ தான் அவங்களுக்கு புத்தி வந்து ஒன்றுபடுறதுக்கான ஒரு செயலில் வந்து இறங்குவாங்க.
இதில் இப்போ டிடிவி வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு அதிமுகவை மீட்க போகிறேன்னு சொல்கிறார். ஆனால் ஓபிஎஸ் வந்து அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு தான் பேர் வச்சுக்கிறாரு. அதிமுகவுடைய கிளைமை இன்னமும் எடுக்கிறார். அவரே டைரெக்டாக கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு. இவன் தான் வந்து ஏடிஎம்கே அவரை விட்டு கொடுத்துட்டாங்க, இல்லாட்டி அவருடைய எம்எல்ஏ பதவி பறிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு, அதை எடப்பாடி விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் ஓபிஎஸ் இந்த டெஸ்ட்டை எடுக்கிறதுக்கான அவசியம் எங்கே வந்துச்சார்? ஏன் அந்த டெஸ்ட்டை அவர் எடுக்கிறார்?
எடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஓபிஎஸ் வந்து ரிஸ்க் எடுத்திருக்காரு. அதாவது அவர் வந்து தன் அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு ஃபைட்டை கட்டமைக்கிறார். அவர் அந்த ஃபைட்டில் அவர் தெளிவாக இருக்கணுமே தவிர நடுவில் திடீர்னு போய் தேர்தலில் நிற்கிறார். இந்த தேர்தலில் தோத்தார் வச்சுக்கோங்களேன், சப்போஸ் தோத்துட்டார் வச்சுக்கோங்க, அவருடைய எதிர்காலமே வந்து சூன்யமாயிடும். அவர் வந்து இனிமேல் பேசுறதுக்கான வாயே இருக்காது ஆக்சுவலாக. ஏன்னா உங்கள் தொகுதியில் நீங்கள் நிற்கல, ராம்நாளில் நிற்கிறீங்க. நீங்கள் ராம்நாளில் நின்று நீங்கள் வெற்றி பெறத்துக்கான, நீங்கள் டஃப் கொடுக்கறதுக்குமான சூழல் இருக்குது. பட் அல்டிமேட்டாக நீங்கள் தோத்தீங்கன்னா என்ன பண்ணுறது? தோத்துட்டீங்கன்னா உங்களால் எடப்பாடி எதிர்த்து நீங்கள் ஃபைட் பண்ண முடியாது. எடப்பாடி குறைவான ஓட்டு வாங்கினாலும் அவர் ஓட் பேங்க்கில் ஒரு செல்வாக்கு இழந்தால் கூட நீங்கள் அவரை ஃபைட் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் தோத்துட்டீங்க, உங்கள் பின்னாடி எந்த ஆர்கனைசேஷனும் இல்லை. ஆனால் தினகரனுக்கு அப்படி இல்லை. தோத்தாலுமே அந்த 2% ஓட்டை வச்சுன்னு அந்த அவர் ஒரு கட்சி மாதிரி அவர் கண்டினியூ பண்ணிட்டு இருப்பார். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இவர் ரிஸ்க் எடுக்கிறார். யார்?
ஓபிஎஸ் வந்து எடுக்கிறது வந்து ரிஸ்க்கு. அது ஒரு தற்கொலை முயற்சியாக தான் நான் பார்க்குறேன். அவர் நின்றுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவருக்கான கதவை வந்து பல நாள் மூடியே வச்சுருந்தாங்க. யார்? பாஜக. எடப்பாடிக்கு திறந்து வச்ச கதவை அவர் மூடி வச்சிருந்தாங்க. அவர் சேர்க்கறதுக்கு அவங்க விருப்பப்படவே இல்லை. அவங்க விரும்பினது எடப்பாடியை சேர்க்கணும் தான் விரும்பினாங்க. இவர் போய் அவங்க கிட்ட தொத்தின்னு இருக்கார். இவருடைய ஃபைட் வந்து எடப்பாடியை நோக்கி இருக்கிற ஃபைட்டை வந்து தெளிவாக கட்டமைக்காதே இருக்கார். அது ஒரு தெளிவே கிடையாது, கிளாரிட்டியே இல்லாத ஒரு அரசியலில் இருக்கார் அவர். ஆக்சுவலாக இப்போ அவர் போட்டி போட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொடுத்த ஒரு இடத்த வேற ஒருத்தரை நிற்க வச்சு அவர் தோத்தாலும் ஜெயிச்சாலும் அவருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை வந்திருக்காது. அது இப்போ இவரே தோத்தாருன்னா வந்து பெரிய பிரச்சனை வரும் இவருக்கு ஆக்சுவலாக. அதனால் இவர் எடுத்த முடிவு தப்பு.
பாஜக அவங்க வந்து கிட்டத்தட்ட 19 தொகுதிகளில் நேரடியாகவும் கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து 23, 24 இடங்களில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. அந்த போட்டியிடும்போது வந்து கேண்டிடேட்ஸை வந்து பிரபலமான முகங்களை தான் இறக்கியிருக்காங்க, வெல் நோன் ஃபேஸஸ் இறக்கியிருக்காங்க. பட் எந்தளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்று, annamalai வந்து கொடுத்த கேண்டிடேட்ஸ் இல்லை அந்த கான்ஸ்டியூன்சிஸ் வந்து யாருமே வந்து அவங்களோட மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணவோ இல்லை வந்து ஜெயிச்சதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத ஆட்கள் தான் போட்டு வச்சிருக்காரு. தன்னை மீறி யாரும் வந்துடக்கூடாது, யாரும் வெற்றி பெற்றக்கூடாதுங்கிற வேலையை annamalai பார்க்குறாருங்கிற ஒரு டாக் இருக்குது. நயினார் நாகேந்திரனுடைய அந்த 4 கோடி ரூபாய் பிடிபட்டதாக இருக்கட்டும், தென்காசியில் வந்து ஆனந்தன் ஐயாச்சாமி ஸ்ரீதர் வேம்புடைய ரெக்கமெண்டேஷனில் அவருக்கு கேட்கப்பட்ட சீட்டு மறுக்கப்பட்டு ஜான் பாண்டியன் கொடுக்கப்பட்டதாக இருக்கட்டும், இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கிறத பார்க்க முடியுது. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, annamalai வந்து தமிழ்நாடு பாஜகவில் annamalai வந்து தன்னுடைய ஆளுமை தான் ஒர்க் ஆகணும், தான் தான் வந்து இங்கே எல்லாம் டிசைட் பண்ணணும், தான் தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கணும், தன்னோட சொல்படி தான் எல்லாம் நடக்கணும், தனக்கு வேண்டிய ஆட்கள் தான் இருக்கணுன்ற முறையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். அதனால தான் பல சீனியர்ஸ் எல்லாம் ஒதுக்கி விட்டார். ஆக்சுவலாக பல சீனியர்ஸ்லாம் களத்திலே இல்லாத இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம ராஜாக்கெல்லாம் சீட்டே கொடுக்காத ஒதுக்கி விட்டார். அவர் வேண்டாம்னா தான் இவர் கொடுக்கலையான்றது வேறு விஷயம்.
இல்லை அவரே அரசியலேருந்து ஒதுக்கிறேன்ட்டார்.
அல்ல, அவர் யாரும் உடம்பு சரியில்லை ஏதோ சொல்கிறத வச்சுக்கோங்க. வேறு பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்கிற கேண்டிடேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண கேண்டிடேட் தான் போட்டிருக்காங்க, ரொம்ப பெரிய ஆட்கள்லாம் போடலை. ஆனால் முக்கியமான சீனியர்ஸ் பலருக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ராமசீனிவாசனுக்கு கொடுத்துருக்காங்க, இப்போது பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கொடுத்துருக்காங்க, தமிழிசைக்கு கவர்னர் பதவியிலேருந்து கூப்பிட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் டெல்லி எடுத்த முடிவு. ஆக்சுவலாக annamalaiக்கு அதுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை. தமிழிசையெல்லாம் கவர்னர் பதவி ராஜினாமா பண்ணுறதெல்லாம் டெல்லி எடுக்கிற முடிவு ஆக்சுவலாக. அதே மாதிரி ராமசீனிவாசனுக்கு விருதுநகரில் ராதிகா கொடுக்கும்போது அவர் கொடுத்தே ஆகணும் மதுரையில் டெல்லி எடுக்கிறாங்க முடிவை. லெஃப்ட் annamalai ராமசீனிவாசன் வேண்டாம் தான் சொல்லியிருப்பார். ஆனால் டெல்லி வந்து ராமசீனிவாசன் நிற்கணும்னு நினைக்கிறாங்க, அவரை நிற்க வைக்கிறாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் டெல்லி நிற்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க, நிற்கிறாங்க. annamalaiக்கு அதில் விருப்பம் கிடையாது ஆக்சுவலாக. இந்த மாதிரி
ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, நயினாருடைய கான்ஸ்டியூன்சி தூத்துக்குடி தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. சில மணி நேரங்களுக்கு பிறகு அது மாற்றப்படுது.
சில 2 நிமிஷத்தில் மாறிடுது ஆக்சுவலாக. அது நம்ம பாயிண்ட் என்னென்னா, nainarnagendran கொடுத்தது இப்போ வானதிக்கு ஒரு வருத்தம் இருக்குது. அவங்களும் ஒரு எம்எல்ஏவாக இருக்காங்க, அவங்க கோயம்புத்தூர் கான்ஸ்டியூன்சி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்காத கரூர்லேருந்து நேரத்துக்கு annamalai தூக்கி இங்கே போட்டிருக்காங்க. அங்கே வானதி உள்ளடி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நிச்சயமாக வந்து இவங்க பணம் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு போன பணம் மாட்டித்துன்னா அதில் உள்ளடி வேலையில் தான் அது மாட்டியிருக்கு. ஆக்சுவலாக கோயம்புத்தூருக்கும் பணம் போயிருக்கு அந்த சமயத்தில், கோயம்புத்தூருக்கும் போயிருக்கு. அதை வந்து ஃப்ளையிங் ஸ்குவாட் வேணும்னு விட்டானா, தெரியாத விட்டானா, தெரிஞ்சு விட்டானான்னு தெரியல. தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த முக்கியமான பாஜக அணியில் போட்டி போடுற 8-9 பேர்களுக்கு பணம் ஏற்கனவே 6-7 பேர்களுக்கு போய்விட்டது. கடைசியாக போனது தான் மாட்டிக்கிச்சு. ஆக்சுவலாக இவங்ககிட்ட ஏற்கனவே இப்போ கிட்டத்தட்ட 7-8 கோடிகள் அமிச்சாச்சு. இவங்கெல்லாம் வின் பண்ணணுன்றதுக்காக, அதாவது திராவிட இயக்கங்கள் தான் பணம் செலவழிக்குது, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறான்னு சொன்னாலே அது பொய். அது இவங்க தான் ஓட்டுக்கு இந்த வாட்டி பணம் கொடுக்கறதுக்காக பணத்தை ரெடி பண்ணுறாங்க ஆக்சுவலாக. இல்லாட்டி 4 கோடி ரூபாயெலாம் மாட்டார். அதாவது பேச வாரிசு அரசியலை பற்றி பேசுவாங்க, அவங்க கட்சியிலேயே வாரிசு இருக்கும், வாரிசு அரசியல் இருக்கும், அவங்க கூட்டணியிலேயே வாரிசு அரசியல் இருக்கும். ஊழலை பற்றி பேசுவாங்க, அவங்க மேலேயே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கும், அவங்க கூட்டணி கட்சி மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கும். எல்லாரையும் வாஷிங் மிஷினில் போட்டு வெளுத்து வச்சுருவாங்க. இதே மாதிரி ஓட்டுக்கு பணம் கொடுக்குறது திமுக ஒரு பைசா செலவழிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்க கேண்டிடேட்டுக்கு தான் 4 கோடி ரூபா போயிருக்கு, வேற பல ஊர்களுக்கும் போயிருக்கு. இது வந்து election கமிஷன் ஒழுங்காக மானிட்டர் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. இது மட்டும் nainarnagendran மட்டும் மாட்டிட்டு இருக்கு. இதில் ஏதாவது உள்ளடி இருக்கான்னு தெரியல.
ஆனால் nainarnagendran வந்து அந்த பணத்துக்கும் எனக்குமே அந்த சம்மந்தம் இல்லைன்னு பேட்டி கொடுக்குறாருல சார்.
இதெல்லாம் கேட்டால் தமிழ்நாடே சிரிக்கும். அவருடைய ஹோட்டலில் அவருடைய மேனேஜர், ஒரு சொந்தக்காரர் பணத்தை எடுத்துன்னு போகிறாரு, அவர் மாட்டிக்கிறாரு. அவர் கொடுக்குற வாக்குமூலத்தில் நாங்கள் திருநெல்வேலியில் nainarnagendran எடுத்துன்னு போகிறோம்னு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் வந்து அவர் இங்கே உள்ளூரில் இருக்கிற அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் ரைடு பண்ணுறாங்க, ஹோட்டலில் பார்க்குறாங்க. இன்றைக்கி கூட nainarnagendran காரெல்லாம் செக் பண்ணியிருக்காங்க, ஊரில் ஒரு சொந்தக்காரங்களெல்லாம் ரைடு பண்ணியிருக்காங்க. அவரை வந்து கண்டஸ்ட்டை விட்டே விலக்கணும்னு தான் இப்போ குரல் கொடுத்துட்ருக்காங்க. அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் வந்து இப்போ வந்து என்னோட பணம் இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இது வந்து அது சொன்னாலும் பரவாயில்லைங்க, இதோ திமுகவின் சூழ்ச்சின்னு வேற சொல்கிறாரு.
டார்கெட் பண்ணுறாங்கங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறார்.
திமுக இங்கே எங்கெங்க வந்தது? போலீஸு எல்லாமே வந்து இப்போ தேர்தல் கமிஷனுக்கு கீழே தானே வேலை செய்யுது. திமுக நினைச்சாலுமே டிஜிபிக்கு ஆர்டர் போட முடியாது. ஸ்டாலின் நினைச்சாலே டிஜிபிட்ட ஒன்று சொன்னால் எடுக்காது. ஏன்னா இப்போ எல்லாமே போலீஸ் வந்து election கமிஷன் கண்ட்ரோலில் வந்துட்டாங்க. இவரை மாற்றுறது, அவரை மாற்றுறது, இவரை ஆர்டர் கொடுக்குறது எல்லாமே அவங்க தான் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது திமுக இதில் எப்படி வந்தது? உங்களை யாரோ போட்டு கொடுத்து உங்கள் ஆட்களே போட்டி கொடுத்துட்டாங்க. நீங்கள் வரக்கூடாதுன்றதுக்காக, உங்களை மாட்டி வைக்கணுன்றதுக்காக பாஜக இருக்கிற யாரோ தான் உள்ளடி வேலை பண்ணியிருக்காங்க. ஆனால் கோயம்புத்தூருக்கு போனது மாட்டாத போயிடுச்சு. அதுதான் உண்மை.
திமுகலையுமே வந்து நெல்லையில் congress வேட்பாளர் வச்சிருந்த பணமும் பிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இல்லை, நான் சொல்கிறது யார் வச்சிருந்தாலும் பிடிங்க. பாஜகவில் வந்து ஏன் நம்ம பாஜக பற்றி பேசுகிறோன்னா, நாங்கள் உலகத்திலேயே உத்தமர், நாங்கள் எந்த விதமான ஒரு முறைகேடுலையும் ஈடுபட மாட்டோம், நாங்கள் வந்து ஓட்டுக்கு பைசாவே கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறீங்கல்ல, அதனால தான் இதை நம்ம சொல்கிறோம். இல்லாட்டி நம்ம பாஜக நீங்கள் சராசரி அண்ணா திமுக திமுக அவங்கக்கிட்ட பிடிச்சாங்க, கதிரானந்த கிட்ட கூட போன வாட்டிலாம் பிடிச்சாங்க, எவ்வளோ பிடிக்கிறாங்க. நேரு திருச்சியிலலாம் பிடிச்சாங்க, பல கடந்த எலெக்ஷன்ஸில் பல பேர்ட்ட பல கோடிகள் பிடிக்கிறாங்க. அது திமுகவும் அதிமுகவும் திருமங்கலம் ஃபார்முலா அது இது நம்ம சொல்கிறோம், நம்ம அது பெருசாக எடுத்துக்கிறது இல்லை அது. ஆனால் நீங்கள் ஏதோ தமிழ்நாட்டு அரசியலே சுத்தமாக்க வந்த மாதிரி பேசுகிற நீங்கள், தமிழ்நாட்டை திராவிட அரசியல் பாழ்படுத்திட்டுன்னு சொல்லி வந்த நீங்களே ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கோடிக்கணக்கில் கடத்தினீங்கன்னா என்ன அர்த்தம்?
பாமக 10 இடங்களில் வந்து போட்டிடுறாங்க. கடைசி நேரம் வரைக்கும், நைட்டு வரைக்கும் அதிமுக கிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு காலையில் பாஜக கிட்ட கையெழுத்து போட்டாங்க. அன்புமணி நிற்பார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கு பதிலாக சௌமியா அன்புமணி, அதுவும் கேண்டிடேட் ரீப்ளேஸ்மெண்ட்டில் நிற்க வச்சுருக்காங்க. ராஜ்யசபாவுக்கு அன்புமணி தேர்வாவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. பாமகவுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குது? அவங்களுடைய அரசியல் எதிர்காலம் என்னவா இருக்க வாய்ப்பு?
நிச்சயமாங்க, பாமகவை பொறுத்த மட்டும் இந்த வாட்டி அவங்க எதிர்பார்க்குற இது தருமபுரியில் கொஞ்சம் ஃபைட் கொடுக்குறாங்களே தவிர அதுலேயும் வந்து கடைசி நேரத்தில் அவங்க வந்து பின்தங்குவாங்கன்னு தான் என்னோடய பாயிண்ட். ஏன்னா பாமக பாஜக வந்து ஜெல்லாகவே இல்லை. ஏன்னா பாமக ரெண்டு சைடும் பேசியிருந்தாங்க, அதிமுகட்டையும் பேசியிருந்தாங்க, இவங்க சும்மா இல்லைன்னு இப்போ மறுக்கலாம். ரெண்டாவது பாமக வந்து பாஜகவோட சேர்ந்துருக்கீங்களே, ஜாதிவாரி கணக்கெடுப்பு தானே உங்கள் முக்கியமான கோரிக்கை, அது பாஜக அது வேண்டானே சொல்கிறானே, நீங்கள் எப்படி அவங்களோட சேர்ந்தீங்க? நீங்கள் சமூக நீதி பற்றி பேசுகிற நீங்கள் எப்படி அதோட சேர்ந்தீங்க? பல கொள்கைகளில் மொழி திணிப்பு, சமஸ்கிருதத்துக்கு ஆதரவு போன்ற பல விஷயங்கள் இருக்குல்ல, அதில் எல்லாத்தையும் உங்களுக்கு எதிராக தானே பாஜக இருக்காங்க, சமூக நீதிக்கு எதிராக பாஜக இருக்காங்கன்னு நீங்களே கடந்த காலத்தில் பல தடவை பேசியிருக்கீங்களா, இப்போ எப்படி அதோட சேர்ந்தீங்க நீங்கள்? ஸோ அதனால் பாஜகவை பொறுத்த மட்டும் அப்புறம் 10.5 கொடுத்தாங்க இல்லையா அதிமுக, அதனால் பாமகவோட கீழ்நிலை தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மனநிலை பெரும்பாலும் அதிமுகவோட போகிற மாதிரி தான் இருக்கு. அப்படி தான் போகணும்னு நினச்சாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க, டக்குன்னு பாஜகவோட நீங்கள் போயிட்டீங்க. அது ஏன் போனீங்கிறது எல்லா உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். தொகுதி மட்டும் இல்லை, வேறு பல காரணங்களும் அதுக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாமக போட்டி போடுற தொகுதியில் பாஜக செல்வாக்காகவே இல்லை. இவங்க போட்டி போடுற 10 தொகுதியில் 9 தொகுதி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தவிர 9 தொகுதி இவங்க ஏரியாலே வச்சுருக்காங்க. விழுப்புரம், கடலூர், இந்த மாதிரி தருமபுரி, இந்த மாதிரி இந்த ஏரியாக்கள்லேயே இவங்க போட்டி போட்டுருக்காங்க. அந்த இடத்துல வந்து பாஜகவுக்கு செல்வாக்கே கிடையாது. இவங்க பாஜக ஓட்டு டிரான்ஸ்ஃபரும் ஆகாது. ரெண்டாவது பாமக தொண்டர்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறதுல பாஜகவுக்கும் பெரிய அளவுக்கு இந்த சைடில் பாஜக பெருசாக போட்டி போடல, எக்ஸப்ட் திருவண்ணாமலை அந்த ஏரியாவில் போட்டி போடுறாங்களே தவிர பெரிய அளவுக்கு வந்து போட்டி போடல. அவங்களும் அந்த பக்கம் தான் பெரும்பாலும் தேர்ந்தெடுக்கிறாங்க. சவுத் அண்டு வெஸ்ட்டில் தான் அவங்க இருக்கிறத பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால் வந்து பாஜக பாமக கூட்டணி வந்து பொருந்தா கூட்டணி, ஒட்டாத கூட்டணி. அது வந்து அந்த கூட்டணியை வந்து எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த பகுதியில் வட மத்திய மாவட்டங்களில் ரொம்ப ரொம்ப குறைவு. இவங்க பாஜக, அதிமுக, பாமக எல்லாம் ஒன்றா இருந்தபோது வட மத்திய மாவட்டங்களில் 92 சட்டமன்ற தொகுதிகளில் 9 இடத்துல தான் அதிமுக பாமக வின் பண்ணாங்க. அதில் ஒரு இடத்துல தான் பாமக வின் பண்ணாங்க. அப்போவே வந்து வன்னியர் அல்லாத ஒரு ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகலை. வன்னியர் அல்லாத ஒரு ஓட்டு வந்து பாமக டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது, தலித் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது, சிறுபான்மை ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. இப்போ நீங்கள் பாஜகவோட நின்னீங்கன்னா இந்த ஓட்டெல்லாம் சுத்தமாக உங்களுக்கு வரத்துக்கான சான்ஸ் இல்லை. எக்ஸப்ட் கொஞ்சம் உயர் ஜாதி ஓட்டு மட்டும் கொஞ்சம் வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. அவங்க பாஜக ஆதரவாளர் இருப்பாங்க, அவங்க வேணால் உங்களுக்கு போடலாமே தவிர பெரும்பாலான இடைநிலை ஜாதியெல்லாம் இவங்க வன்னியருக்கெல்லாம் போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. உங்கள் ஓட் பர்சன்டேஜே 20% மேலே போகாத ஒரு தொகுதியில் 35% தான் நீங்கள் வின் பண்ண முடியும். அதனால் வந்து இந்த பாஜக பாமக கூட்டணி அது ஒரு பொருந்தா கூட்டணியாக இருக்குது. அது எந்த நோக்கத்தோடு வைக்கப்பட்டதோ அது அந்த நோக்கம் வெற்றி பெறாது என்பது என் கருத்து.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.